எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். புதினா நிறைய வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் ஒரு தொக்கு மாதிரி செஞ்சு வச்சுட்டா நிமிஷத்தில் நம்ம புதினா pulao செஞ்சுடலாங்க. அது லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக புதினாவை நிறைய வாங்கிட்டு வந்துட்டு நம்ம தேவைக்கு போக ஃப்ரிட்ஜில் வச்சா சீக்கிரம் வீணாக போயிடுதுங்க. இந்த மாதிரி ஒரு கிரேவியாக செஞ்சு வச்சுட்டா அது லஞ்ச் பாக்ஸில் ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒரு variety rice காய்கறியோடு சேர்த்து கொடுக்குறப்ப கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த புதினா pulao ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. புதினா பார்த்தீங்கன்னா 15 ரூபாய்க்கு எனக்கு 3 கட்டு கிடச்சிதுங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தோடனே என்ன பண்ணலாம், ஒரு கட்டு பார்த்திங்கன்னா ஒரு Puthina rice பண்ணலாம். கொஞ்சம் ஆஞ்சி வச்சுட்டு நம்ம லெமன் ஜூஸுக்கு யூஸ் பண்ணலாம், சட்னி அரைக்கலாம், துவையல் அரைக்கலாம். ஆனால் ரொம்ப நாளைக்கு இதை வச்சுருக்க முடியாதுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப அழுகி போயிட்டு கருப்பாயிடுது. அதனால் ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு 5 நிமிஷத்தில் Puthina rice கிளறத்துக்காக இதை ஒரு கிரேவியாக செய்ய போகிறேன். அதுக்காக நல்லா புதினா இலைகளை ஆஞ்சி நல்லா தண்ணியில் 2 முறை சுத்தம் பண்ணிவிட்டு வடிகட்டியில் முதல்ல இந்த இலைகளெல்லாம் தனியாக வடிகட்டி வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். ஒரு 3 கப்பு நான் அளந்து காமிக்கிறேன். இல்லை 3 கைப்பிடின்னு வச்சுக்கோங்க. நல்லா பெரிய அளவுக்கு 3 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். கொத்தமல்லியும் நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடிக்கு 4 பச்சை மிளகா, நல்லா மீடியம் சைஸாக. அப்போ 3 கைப்பிடிக்கு நான் 12 பச்சை மிளகா எடுத்தேன். நம்ம சாதத்தில் கிளறப்பி அந்த காரம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மிளகா சேர்க்கணும். நான் 12 பச்சை மிளகா சேர்த்தேன், ஆனால் போரலை. அதனால் ஒரு 16 பச்சை மிளகா, அதாவது இப்போ நான் சேர்க்குறத விட ஒரு 4 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. 2 இன்ச்சுக்கு தோல் எடுத்துட்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூட நான் பூண்டெல்லாம் சேர்க்கல, விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். சுருள் பட்டை சின்னதாக ஒரு 2 பீஸு, 4 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கிராம்பு ஏலக்காய்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கெட்டியாக அரைச்சின்னு வரணும். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துன்னுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த புதினா விழுதுகளை அப்படியே எண்ணெயில் சேர்த்து நல்லா சுருளை கிளறணும். இந்த மாதிரி கிளறிட்டாலே நல்லா ஒரு 15 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் நான் இந்த புதினா கிரேவிக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம சாதம் கிளறப்பையும் இந்த உப்பை நம்ம மனசில் வச்சுட்டு சாதத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஆனால் கண்டிப்பாக சாதம் கிளறப்ப உப்பு சேர்க்கணும். இது வந்து இந்த புதினா கிரேவி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தள தளன்னு கொதிக்குங்க. அதனால் ஒரு லிட்டு போட்டு மூடி சிம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க வைப்போங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஆயில் பிரியுது பார்த்தீங்களா? இது வந்து கொதிக்கிறப்ப இந்த புதினாவினுடைய நிறம் கண்டிப்பாக மாறுங்க.
நீங்கள் சர்க்கரை வேணால் அரைக்கிறப்ப சேர்த்துக்கலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் ஜூஸ் மட்டும் புழிஞ்சிடாதீங்க. அந்த மாதிரி புழிஞ்சு இந்த மாதிரி கொதிக்க வைக்கிறப்ப கசப்பு தன்மை வந்துடும். இது சூடு ஆறுனப்புறம் பாருங்கள், நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணப்புறம் மேலாக ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா தாராளமாக 15 20 நாள் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். முக்கியமாக நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த புதினா கிரேவியை எடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த புதினா கிரேவி மேலே ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வீணாக போகாமல் இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு தொக்கு மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கீரையெல்லாம் ஆஞ்சி இந்த மாதிரி கிளறி வைக்கிறப்ப ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருந்தால் தான் உங்களுக்கு நினச்ச நேரம்லாம் இந்த Puthina rice கிளறி எடுக்க முடியும். அது லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ ஒரு வாணலியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் நான் முதல்ல முந்திரி பருப்பு பொரித்து எடுத்து வச்சுக்க போகிறேன். முந்திரி பருப்பு இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, நல்ல மணமாக இருக்கும். ஒரு pulao மாதிரியே செய்யலாம். பிரிஞ்சி இலையும் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்க்க போகிறேன். இந்த வெங்காயம் வேண்டானாலும் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அந்த மாதிரி கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி மசாலா வாசனை எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட 2 பச்சை மிளகாய் கீறி போடுறேன். ஆல்ரெடி நான் கிரேவியில் சொன்னேன் காரம் போடல அப்படின்னு, அதுக்காக நான் அந்த 2 பச்சை மிளகாய் கீறி போட்டிருக்கேன். அடுத்தது கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, இது கூட பொடியாக நறுக்குன கொஞ்சமாக ஒரு சின்ன உருளைக்கிழங்கு அதையும் எடுத்திருக்கேன். புலாவுங்கிறப்ப இந்த காய்கறியும் சேர்த்து லஞ்ச் பாக்ஸில் கொடுக்குறப்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த சாதத்துக்கும் இந்த காய்கறிக்கு மட்டும் நான் உப்பு சேர்க்குறேன். ஆல்ரெடி நம்ம புதினா கிரேவியில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இந்த காய்கறிலாம் வேகிறதுக்காக ஒரு 50 ml தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த காய்கறி வேகிறதுக்கு நேரம் கொடுப்போம். கொஞ்சம் காய்கறி வெந்துதான்னு பார்ப்போம். ஒரு ஒரு காயும் நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் வெந்திருக்கான்னு. மோஸ்ட்லி உருளைக்கிழங்கு வெந்திருந்தாலே கேரட்டு, பீன்ஸ் வெந்துடுங்க. அதனால் இன்கேஸ் உங்களுக்கு வேகாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இது கூட pulao மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த Puthina rice, நல்லா கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசால் சேர்க்குறேன். இப்போ தயிர் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஒரே ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி சேர்த்து இந்த Puthina rice கூட பட்டாணிலாம் சேர்த்து செஞ்சு பார்த்தேன், அதுவும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்போ இந்த தயிர் சேர்த்தோடனே கொஞ்சம் நீத்து கொடுத்துரும். அந்த தண்ணியிலே இன்னும் பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மற்ற காய்கறிகள் இன்னுமே வெந்திருக்கும். இன்னும் 2 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வைப்போம். நல்லா உங்களுக்கு திரும்பவும் உருளைக்கிழங்கு வெந்துதான் செக் பண்ணி பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த புதினா கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம எந்த அளவுக்கு சாதம் வச்சுருக்கோமோ, நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு லஞ்ச் பாக்ஸில் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இந்த புதினா கிரேவியை சேர்த்துக்கிறேன். போரலைன்னா கூட நம்ம சாதம் கிளறின பிறகு கூட இந்த புதினா கிரேவி சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இது நல்லா நம்ம கொதிக்க வச்சுருக்கோம், ரா ஸ்மெல் இருக்காது. அதனால் தோராயமாக முதல்ல காய்கறியோடு சேர்த்துனுட்டு சாதம் போட்டு கிளறினதுக்கப்புறம் போரலைன்னா திரும்பவும் சேர்த்துக்கலாம். நல்லா உதிர் உதிராக சாதத்தை வடித்து வச்சுருக்கணுங்க. Puthina rice நம்ம செய்கிறதா இருந்தால் புதினாவெல்லாம் அரைச்சி விட்டு காய்கறி அப்புறம் அரிசியெல்லாம் சேர்த்து ஒன்றா குக்கரில் வச்சு நம்ம ஒரு pulao மாதிரி செய்வோம். இந்த மெத்தடில் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம் செய்கிற மாதிரி நம்ம சாதத்தை பொல பொலன்னு வேக வச்சு எடுத்துட்டு நம்ம புதினா கிரேவி ரெடியாக வச்சுருக்கோம். வீட்டில் என்ன காய்கறிகள் இருக்கோ அதை சேர்த்து செஞ்சுடலாங்க. மொத்தமே எனக்கு இந்த மாதிரி கிளறி எடுக்கிறதுக்கு Puthina rice 5 நிமிஷம் தாங்க ஆச்சு. முக்கியமாக சாதம் பார்த்திங்கன்னா ஒரு 80% வெந்திருக்கணும். நல்லா சூடு ஆற வச்சு நம்ம நல்லா ஒரு தட்டில் ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கிரேவியோடு சேர்த்தாதாங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த தயிர்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும். அது கூட இந்த சாதம் சேர்த்து அந்த சாதம் முழுக்க அந்த மசாலாவை அப்சர்வ் பண்ணுறப்ப அப்போ நல்லா 100% சாதம் வெந்திருக்கும், குழையாது. ஒரு நிமிஷம் நான் மூடி வச்சுட்டு திரும்பவும் அந்த முந்திரி பருப்புலாம் சேர்த்து நல்லா கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். பொல பொல பொலன்னு இருக்கும். அதனால் நீங்கள் சாதத்தை வடித்து, அதாவது வேக வச்சு ஆற வச்சு சேர்க்குறது ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், இந்த Puthina rice நான் லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். அவசியம் நீங்களும் புதினா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கிரேவியாக பண்ணி நிமிஷத்தில் நம்ம Puthina rice பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.